பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பதிப்புரை. முஸ்லிமின் அடிப்படை கடமை எனும் சிந்தனையை கிளறும், இறை நம்பிக்கைக்கு உரமூட்டும் நன்னூலை தமிழ் கூறு நல்லுலகுக்கு சமர்ப்பிக்கும் அரிய வாய்ப்பை அருளிய வல்ல இறைவனுக்கே எல்லா புகழும். நவீன உலகின் இஸ்லாமிய சிந்தனையாளர் மௌலானா சையத் அபுல் அலா மௌதூதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் முப்பதாம் நாள் லாகூர் மாவட்டத்தைச் சார்ந்த முராத்பூர் நகரில் ஆற்றிய உரைதான் இந்நூல். இது மௌலானா அவர்களின் ஒரு சிறந்த முக்கியத்துவம் மிக்க பேருரையாகும். இதில் இஸ்லாமிய சமுதாயத்தின் பிரச்சனைகள், பொறுப்புகள், கடமைகள் ஆகிய அனைத்தும் தெள்ளத் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இன்று முஸ்லிம்கள் பல்வேறுபட்ட ஆபத்துக்கள், துன்பங்கள் ஆகியவற்றால் சூழப்பட்டிருப்பதற்கான ஒரே காரணம் அவர்கள் தங்களின் அடிப்படை கடமைகளை நிறைவேற்றுவதில் அலட்சியம் காண்பித்ததுதான் என்றும், தங்களின் இந்நிலையை மாற்றிக்கொள்ளாத வரையில் அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும் இந்த இழிநிலை ஒருபோதும் மாறாது என்றும் மனதில் பதியும்படி மௌலானா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். இக்கணமே அக்கடமைகளை நிறைவேற்றத் தொடங்கிவிட்டால் அவர்களை பிடித்து ஆட்டுகின்ற இந்த துயரங்கள் நொடிப்பொழுதில் நீங்கி இவ்வுலகிலே அவர்கள் தலை சிறந்தவர்களாகவும் மறு உலகில் வெற்றியாளர்களாகவும் திகழ்வார்கள் என்பதை ஆதாரபூர்வமாக எடுத்துரைக்கிறார்கள் மௌலானா அவர்கள். வாசகர்கள் இந்நூலை கவனத்துடன் படித்து அதை செயல்படுத்துவார்கள் என உறுதியோடு நம்புகிறோம். முஸ்லிமின் அடிப்படை கடமை. மனிதனை படைத்து அவனுக்கு கல்வி அறிவின் சக்திகளை வழங்கி பூமியில் அவனுக்கு தன் பிரதிநிதித்துவ பெருமையளித்து அவனுக்கு வழிகாட்டுவதற்காக தூதர்களை அனுப்பி வேதங்களை அருளி நிறை ஞானத்துடனும் அளவில்லா அருளுடனும் ஆட்சி புரியும் அண்டங்களின் ஒரே படைப்பாளனும் அதிபதியும் அதிகாரியுமான இறைவனுக்கே எல்லா புகழும். மேலும் மனிதனுக்கு மனிதத்துவம் கற்பிக்கவும் அவனுடைய வாழ்வின் குறிக்கோளை உணர்த்தவும் அவன் உலகில் வாழ்வதற்குச் சரியான வழிகாட்டவும் வந்த வாய்மையும் தூய்மையும் உடைய அடியார்கள் மீது இறைவனுடைய அளப்பரிய அருள் உண்டாகட்டும். இன்று உலகில் அறவுரையின் ஒளியும் ஒழுக்கத்தின் தூய்மையும் நேர்மையும் காணப்படுகின்றன என்றால் அது அவ்வடியார்களின் வழிகாட்டுதலின் காரணமாகவேயாகும். மனிதன் என்றென்றும் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டவனாகவே இருக்கிறான். அன்பர்களே, நண்பர்களே, நாம் நம் கூட்டங்களை இருவகையாக பிரிக்கிறோம். நாம் நமது வேலை திட்டங்களை பரிசீலனை செய்து அவற்றை செயல்படுத்துவது குறித்து நமக்குள் ஆலோசனை செய்யும் நோக்குடன் கூடுவது ஒரு வகையாகும். மற்றொரு வகை, குறிப்பாக எந்த இடத்தில் நமது கூட்டம் கூட்டப்படுகிறதோ அங்குள்ள பொதுமக்களுக்கு நமது அழைப்பை விடுக்கும் நோக்கத்துடன் கூடுவதாகும். நமது அழைப்பு என்ன, எதன்பால் நாம் அழைக்கிறோம் என்பதை தெரிவிப்பதற்காகவே இங்கு இவ்வாறு தங்களுக்கு சிரமம் அளித்துள்ளோம். நமது அழைப்பின் ஒரு பகுதி ஏற்கனவே முஸ்லிம்களாக உள்ள மக்களுக்கு உரியதாகும்.
மறுபகுதி முஸ்லிம்கள் அல்லாத மக்களுக்கு உரியதாகும். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் நம்மிடம் ஒரு செய்தி இருக்கிறது. ஆனால் துரதிருஷ்டவசமாக இரண்டாவது வகை மக்கள் இங்கு எனக்கு தென்படவில்லை. நமது முற்காலத்தில் தவறுகளின் காரணமாகவும் இன்று நமது பொறுப்பற்ற போக்கினாலும் மக்களின் ஒரு பெரும் பகுதியினர் நம்மை விட்டு விலகி போய்விட்டனர். அவர்களை நம்மிடம் அழைத்தோ நாம் அவர்களிடம் சென்றோ நம்முடையவும் அவர்களுடையவும் இறைவன் நம் அனைவருடைய வழிகாட்டுதலுக்காகவும் தன் தூதர்களின் மூலம் அனுப்பிய செய்தியை அறிவிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு மிகவும் அரிதாகவே கிடைக்கிறது. இப்போது அவர்கள் இங்கில்லாத காரணத்தால் முஸ்லிம்களுக்கென்று குறிப்பாக உள்ள அழைப்பின் பகுதியை மட்டும் நான் சமர்ப்பிக்கிறேன். முஸ்லிம்கள் எனும் அந்தஸ்தில் அவர்கள் மீதுள்ள பொறுப்புகளை அவர்கள் உணர்ந்து அவற்றை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவே முஸ்லிம்களை நாம் அழைக்கிறோம். நாங்கள் முஸ்லிம்கள், நாங்கள் இறைவனையும் அவனுடைய மார்க்கத்தையும் ஏற்றுக்கொண்டுள்ளோம் என்று மட்டும் கூறி தப்பித்து கொள்ள முடியாது. நீங்கள் இறைவனை உங்கள் இறைவனாகவும் இறைவனுடைய மார்க்கத்தை உங்கள் மார்க்கமாகவும் ஏற்றுக்கொண்டால் அத்துடன் உங்கள் மீது சில பொறுப்புகளும் ஏற்படுகின்றன. அவற்றை பற்றிய உணர்வு உங்களுக்கு ஏற்பட வேண்டும். அவற்றை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் அவற்றின் கடும் விளைவுகளிலிருந்து இம்மையிலோ மறுமையிலோ தப்பிக்க முடியாது. அப்பொறுப்புகள் என்ன? அவை இறைவன் மீது, அவனுடைய வானவர்கள், மலக்குகள், வேதங்கள், தூதர்கள் மீதும் கியாம இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் நம்பிக்கை ஈமான் கொள்வது மட்டுமல்ல. அப்பொறுப்பு நீங்கள் தொழுகையை நிறைவேற்றுவது, நோன்பு நோற்பது, ஹஜ் செய்வது, ஜகாத் கொடுப்பது மட்டுமல்ல. அப்பொறுப்பு நீங்கள் திருமணம், மணவிலக்கு, வாரிசுரிமைகள் தொடர்பாக இஸ்லாம் வகுத்துள்ள நியதிகளின்படி செயல்படுவது மட்டுமல்ல. இவை யாவற்றையும் விட உங்கள் மீது ஒரு பெரிய பொறுப்புள்ளது. அது நீங்கள் நம்பிக்கை கொண்ட கொள்கையின் மெய்மையை உலகுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் நீங்கள் நம்பிக்கை கொண்டவை உண்மை என்பதை நிரூபிக்க வேண்டும். இந்த மகத்தான பொறுப்பை நீங்கள் சுமந்திருக்கிறீர்கள். குர்ஆனில் விளக்கப்பட்டுள்ளபடி முஸ்லிம் எனும் பெயரால் உங்களை ஒரு நடுநிலைமையான சமுதாயமாக்கியதன் ஒரே நோக்கம் நீங்கள் எல்லா மக்களுக்கும் இவை மெய்யான கொள்கைகள் என்பதற்கு சான்று அளிப்போராய் விளங்கிட வேண்டும். அப்பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காகவே உங்களின் சக்தி சாதனங்கள் அனைத்தையும் முழுமையாக பயன்படுத்திட வேண்டும் என்பதேயாகும். وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. மேலும் இவ்வாறே முஸ்லிம்களான உங்களை நாம் உம்மதன் வசதன் நடுநிலைமையான சமுதாயமாக ஆக்கியுள்ளோம். நீங்கள் மக்களுக்கு சான்று வழங்குவோராயும் இறை தூதர் உங்களுக்கு சான்று வழங்குவோராயும் திகழ்ந்திட வேண்டும் என்பதற்காக. உங்கள் சமூகம் படைக்கப்பட்டதின் நோக்கமே இதுதான். இதை நீங்கள் நிறைவேற்றாவிட்டால் நீங்கள் உங்கள் வாழ்வையே வீணாக்கி விட்டவர்கள் ஆவீர்கள். இது இறைவனால் உங்கள் மீது விதிக்கப்பட்ட கடமையாகும். இறைவனின் கட்டளை இதுதான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூனூ கவ்வாமீன லில்லாஹி ஷுஹதாஅ பில் கிஸ்த். இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்காக வாய்மையில் நிலைத்திருப்போராகவும் நீதிக்கு சான்று வழங்குவோராகவும் திகழுங்கள். இது சாமானிய கட்டளை அல்ல, கண்டிப்பான கட்டளை. இதனால் தான் இறைவன் கூறுகிறான், وَمَنْ أَظْلَمُ مِمَّنْ كَتَمَ شَهَادَةً عِندَهُ مِنَ اللَّهِ. அல்லாஹ்விடமிருந்து வந்த ஒரு சான்றை தன்னிடம் வைத்துக்கொண்டு அதனை மறைப்பவனை விட பெரிய அக்கிரமக்காரன் யார்? இக்கடமையை நிறைவேற்றாவிட்டால் விளைவு என்ன ஆகும் என்பதையும் இறைவன் தெரிவித்துவிட்டான். உங்களுக்கு முன் யூதர்கள் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருந்தார்கள். அவர்கள் மெய்யை மறைத்தார்கள், மெய்மைக்கு மாறாக சில சான்றுகளை வழங்கினார்கள். மொத்தத்தில் அவர்கள் மெய்ச்சான்று அளிப்பவர்களாய் இல்லாமல் பொய்ச்சான்று அளிப்பவர்களாயிருந்தார்கள். விளைவு என்னவாயிற்று? இறைவன் அவர்களை உதறித் தள்ளினான். அவர்கள் மீது பலமான அடி விழுந்தது. وَضُرِبَتْ عَلَيْهِمْ ذِلَّةٌ وَالْمَسْكَنَةُ وَبَاءُوا بِغَضَبٍ مِّنَ اللَّهِ. இழிவும் தாழ்வும் வீழ்ச்சியும் அவர்கள் மீது விதிக்கப்பட்டுவிட்டன. மேலும் அவர்கள் அல்லாஹ்வின் சினத்துக்கும் ஆளாகிவிட்டார்கள். சான்று வழங்க வேண்டிய பொறுப்பு உங்கள் மீது சுமத்தப்பட்டுள்ளதன் கருத்து இதுதான். எந்த வாய்மை உங்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ளதோ, மனிதனின் நன்மை ஈடேற்றம் முதலியவற்றுக்காக எந்த ஒரே வழிகாட்டப்பட்டுள்ளதோ, அந்த மெய்யையும் வாய்மையையும் உலகின் முன் எடுத்துக்காட்டி அதுவே நேர்வழி என்பதற்கு சான்று வழங்க வேண்டும். அந்த சான்று எவ்வளவு தெளிவும் வலிமையும் உள்ளதாக இருக்க வேண்டுமெனில், அக்கொள்கைகளே உண்மையானவை, நேர்மையானவை என்பதை நிலைநாட்டிட வேண்டும். உலக மக்கள் முன்னிலையில் இந்த தீன் மார்க்க கொள்கைகளின் வாதம் அனைத்தும் முழுமையாக்கப்பட வேண்டும். இத்தகைய சான்று வழங்குவதற்காகவே உலகில் இறை தூதர்கள் அனுப்பப்பட்டிருந்தார்கள். அதை நிறைவேற்ற வேண்டியது அவர்களின் கடமையாக இருந்தது. எல்லா இறை தூதர்களுக்கும் பின்பு அந்த சான்று வழங்குதல் அவர்களை பின்பற்றுவோரின் கடமையாக்கப்பட்டு வந்தது. பின்னர் இறுதி தூதராகிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் இந்த சான்று வழங்குதல் அவர்கள் மீது தனிப்பட்ட முறையில் எவ்வாறு கடமையாக இருந்ததோ, அதை போலவே அவர்களுக்கு பின் இப்போது முஸ்லிம் சமூகத்தின் மீதும் குழு ரீதியில் கூட்டாக நிறைவேற்ற வேண்டிய கடமையாகிவிட்டது. இறைவன் மக்கள் குலத்துக்கென்று விசாரணை, நற்கூலி, தண்டனை அளித்தல் ஆகியன குறித்து எந்த சட்டங்களை ஏற்படுத்தியுள்ளானோ அவற்றின் அடிப்படையும் இந்த சான்றிதழ் வழங்குதல் மீதே அமைந்திருக்கிறது. இதிலிருந்து அதன் முக்கியத்துவத்தை சிந்தித்து உணர்ந்து கொள்ளலாம். இறைவன் பேரறிவாளன், பேரன்புடையோன், நீதியில் நிலைத்திருப்பவன். அத்தகைய இறைவனின் விருப்பம் என்னவென்பதை மக்கள் அறியாமலிருந்து அவன் விருப்பத்துக்கு மாறாக நடந்ததற்காக தண்டிப்பதோ, மக்கள் நேர்வழி என்னவென்பதை தெரியாமலிருந்து அவர்கள் வழி தவறி நடந்தார்கள் என்பதற்காக விசாரிப்பதோ, எவை பற்றிய விசாரணை நடைபெறும் என்பதை அறியாமல் இருந்த மக்களை கேள்வி கேட்பதோ, தண்டனைக்குள்ளாக்குவதோ அவனுடைய பேரறிவுக்கும் பேரன்புக்கும் நீதிக்கும் அப்பாற்பட்டவையாகும். ஆதலால் தான் மனித படைப்பின் தொடக்கத்திலேயே முதல் மனிதரையே ஓர் இறை தூதராகவும் ஆக்கினான். மேலும் எண்ணற்ற தூதர்களையும் அவன் அனுப்பி வைத்தான். உங்கள் விவகாரங்களில் உங்கள் படைப்பாளனின் விருப்பம் இன்னது, உலகில் நீங்கள் வாழ்வதற்குரிய நேர்மையான வழி இன்னது, உங்கள் அதிபதியாகிய அல்லாஹ்வின் உவப்பை பெறுவதற்காக கடைபிடிக்க வேண்டிய செயல்முறைகள் இன்னது, நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் இன்னவை, நீங்கள் தவிர்க்க வேண்டிய செயல்கள் இன்னவை, நீங்கள் விசாரிக்கப்படவிருக்கும் விவகாரங்கள் இன்னவை என்பவற்றை குறித்து மக்கள் குலத்துக்கு எச்சரிக்கை செய்வதையும் வெளிப்படுத்துவதையும் இவற்றின் சான்று வழங்குவதையுமே அத்தூதர்களின் மீது இறைவன் கடமையாக்கினான். இறைவன் தனது தூதர்களின் மூலம் இந்த சான்று வழங்குதலை தந்திருப்பதன் நோக்கம், நாங்கள் எதனை பற்றி அறியாதவர்களாகவும் முன்கூட்டியே அறிவிக்கப்படாதவர்களாயும் இருந்தோமோ அதை பற்றி எங்களை விசாரிக்கின்றாயே என்று மக்கள் அல்லாஹ்வை குறை கூற வழியில்லாது போய்விட வேண்டும் என்பதேயாகும். இது குறித்து திருமறை மிக தெளிவாக தெரிவிக்கிறது. ருசுலம் முபஷ்ஷிரீன வமுன்திரீன லிஅல்லா யகூன லின்னாசி அலல்லாஹி ஹுஜ்ஜத்தும் பஅத ருசுலி வகான அல்லாஹு அஸீஸன் ஹகீமா. இறை தூதர்கள் அனைவரும் நற்செய்தி அறிவிப்பவர்களாகவும் எச்சரிப்பவர்களாகவும் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். ஏனெனில் அத்தூதர்கள் அனுப்பப்பட்ட பிறகு அல்லாஹ்விடம் முறையிட மக்களுக்கு ஆதாரம் ஏதும் இருக்கக்கூடாது என்பதற்காக. மேலும் எந்நிலையிலும் அல்லாஹ் யாவற்றையும் மிகைத்தவனாகவும் நுண்ணறிவாளனாகவும் இருக்கிறான். இவ்வாறு மக்கள் தன் மீது குறை கூறாதிருக்கும் பொருட்டு நேர்வழி காட்டும் நிறைவேற்ற தன்னுடைய வழிகாட்டுதலுடன் தன் தூதர்களை அனுப்பினான். மக்களுக்கு நேர்வழி காட்டும் பொறுப்பையும் அவர்கள் மீது சுமத்தினான். ஆகவே இறை தூதர்கள் இத்தகைய நேர்வழி காட்டுதலையும் சான்று வழங்குதலையும் சரிவர நிறைவேற்றாவிட்டால் மக்களின் வழி தவறிய செயல்களுக்கு அத்தூதர்களே விசாரணைக்குரியவர்கள் ஆகிவிடுவார்கள். இத்தகைய முக்கியமான கடமை அவர்கள் மீது சுமத்தப்பட்டது. வேறு வார்த்தைகளில் சொன்னால், இறை தூதர் பதவியின் சங்கடமான நிலை யாதெனில், தங்களுக்கு நேர்வழி காட்டப்படவில்லை என்று மக்கள் வாதம் செய்ய இயலாத நிலையில் அவர்கள் வைக்கப்பட வேண்டும். இல்லையானால் இறைவன் தன் தூதருக்கு அருளிய மெய்யறிவை எங்களுக்கு அறிவிக்கவில்லை, இறைவன் காட்டிய நேர்வழியை எங்களுக்கு காட்டவில்லை என்று மக்கள் கூறும் குற்றச்சாட்டு இறை தூதர்களின் மீது சார்ந்துவிடும். இக்காரணத்தினாலேயே நபிமார்கள் தங்கள் மீது இப்பொறுப்பின் பாரத்தை மிகவும் கடுமையாக உணர்ந்து அவர்கள் அதன் அடிப்படையில் தாமே மெய்ச்சான்று வழங்குவதிலும் அதை மக்களிடையே வலியுறுத்துவதிலும் பெருமுயற்சிகள் எடுத்துக்கொண்டார்கள். அதன் பிறகு எவர்கள் இறை தூதர்களின் மூலம் மெய்யறிவையும் நேர்வழியையும் பெற்றார்களோ அவர்கள் ஒரே உம்மத் சமுதாயமாக்கப்பட்டனர். இறை தூதர்கள் மீது சுமத்தப்பட்ட நேர்வழி காட்டுதல், சான்று வழங்குதல் ஆகிய பணிகளின் மகத்தான பொறுப்பு பிறகு அச்சமூகத்தின் மீது சார்ந்ததாயிற்று. இத்தூதர்களின் பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் எனும் அந்தஸ்தில் அச்சமுதாயத்தினரின் நிலை இவ்வாறு தீர்மானமாகிவிடுகிறது. அச்சமுதாயத்தின் சக்தி சான்று வழங்கும் பொறுப்பை சரிவர நிறைவேற்றிவிட்ட பின்பும் மக்கள் திருந்தவில்லையானால் நேர்வழி நடக்காத அக்குற்றத்துக்காக அந்த மக்கள் பிடிக்கப்படுவார்கள். சான்று பகர்ந்த அச்சமுதாயத்தினர் நட்கூலி பெறுவார்கள். ஆனால் அச்சமுதாயத்தினர் மெய்ச்சான்று வழங்குவதில் குறை செய்தால் அல்லது சத்தியத்திற்கு புறம்பாக அசத்தியத்திற்கு சான்று வழங்குவோராய் இருந்தால் இதர மக்கள் பிடிக்கப்படும் முன்பே அச்சமுதாயமே பிடிக்கப்படும். அச்சமுதாயம் தன் நடவடிக்கைகளுக்காக விசாரிக்கப்படுவதன்றி அது மெய்ச்சான்று வழங்கி நல்ல முன்மாதிரியாக விளங்காததால் அல்லது பொய்ச்சான்று அளித்து தவறான முன்மாதிரியாக இருந்ததால் இதர மக்கள் அறியாமையிலும் குழப்பம் விளைவிப்பதிலும் தவறான செயல்களிலும் மூழ்கிவிட்ட காரணத்துக்காகவும் இந்த சமுதாயமே விசாரிக்கப்படும். பெரியார்களே, என் மீதும் உங்கள் மீதும் தங்களை முஸ்லிம்கள் என்று பறைசாற்றிக் கொள்வோர் அனைவரின் மீதும், மேலும் எவர்களுக்கு இறைவனின் வேதமும் இறை தூதர்களின் நேர்வழியும் கிடைத்திருக்கிறதோ அவர்கள் மீதும் சுமத்தப்பட்ட மெய்ச்சான்று வழங்குதலின் நுட்பமான பொறுப்பு இதுவேயாகும். இச்சான்று வழங்குதலின் முறை என்னவென்பதை இப்போது சிந்தியுங்கள். சான்று வழங்குதல் இரு வகைப்படும். ஒன்று சொல் மூலம் சான்று பகர்தல், மற்றொன்று செயல் மூலம் சான்று வழங்குதல். சொல் மூலம் சான்று பகர்தலின் வழிமுறைகள் என்னவெனில், நாம் பேச்சு மூலமும் எழுத்து மூலமும் இறை தூதர்கள் வாயிலாக நமக்கு கிடைத்துள்ள உண்மையை உலகுக்கு தெளிவாக்குவதாகும். உலக மக்களுக்கு விளங்கும்படி சொல்லவும் நெஞ்சில் இடம்பெறச் செய்யவும் சாத்தியமான எத்தனை முறைகள் உள்ளனவோ அவை அனைத்தையும் பயன்படுத்தி அழைப்பு, பிரச்சாரம், விளக்கம் ஆகியவற்றுக்கு சாத்தியமான எத்தனை சாதனங்கள் உள்ளனவோ அவை அனைத்தையும் பயன்படுத்தியும், கல்வியும் கலைகளும் எத்தனை சாதனங்களை சேகரித்து தந்துள்ளனவோ அவை அனைத்தையும் கையாண்டும் அல்லாஹ் மனிதனுக்காக உருவாக்கிய இந்த மார்க்கத்தை நாம் உலகுக்கு அறிமுகப்படுத்த வேண்டும்.